அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பேர்ணாம்பேட் மக்களுக்கு தெரியாத ஹதீஸா? ஒரு அடிமை அவன் விடுதலை வேண்டும் என்கிறான். ரசூலல்லாஹ் கேட்கிறார், உன்னிடத்தில் பகரமாக என்ன இருக்கிறது? அவன் சொல்லுகிறான், என்னிடத்தில் எதுவும் இல்லை, ஆனால் எனக்கு விடுதலை வேண்டும். ரசூலல்லாஹ் மறுக்கிறார், உன்னை போர் செய்து அடிமையாக பெற்றிருக்கிறோம், இலவசமாக விடுதலை கிடைப்பதில்லை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மனதில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் அதற்கு ஒரு விலை உண்டு. பணம் மட்டுமல்ல நான் சொல்லுகின்ற விலை. இந்த உலகத்தில் நீங்கள் எதை கை வைத்தாலும், எதை நீங்கள் தனதாக்கிக் கொள்ள நினைத்தாலும், எதை நீங்கள் உரிமையாக்கிக் கொள்ள நினைத்தாலும் அதற்கு என்று விலை இருக்கிறது. அதை தருகின்றவன் தான் அதற்கு உரிமை கொண்டாட முடியும். நான் வெளியில் போகிறேன் என்கிறான் அவன். நபிகள் மறுக்கிறார். அவன் ஒரு கம்பிளியை போர்த்தி வைத்துக் கொண்டிருக்கிறான், கையில் சில பேரீச்சை பழங்களை வைத்திருக்கிறான். அவர் சொல்கிறார், இந்த கம்பிளி இருக்கிறதே அதை பகரமாக கொடுத்து விட்டு போ. அவன் சொல்கிறான், விடுதலை அடைந்து நான் போக வேண்டும் என்றால் இதுதான் எனக்கு காப்பு, என்னால் தர முடியாது. அப்படி என்றால் உன் கையில் இருக்கக்கூடிய பேரிச்சை பழங்களை கொடுத்து விட்டு போ. இல்லை, அது என் உணவுக்கு தேவையானது, நான் அதை இல்லை என்றால் செத்து விடுவேன், என்னால் தர முடியாது. எதுவுமே தரவில்லை என்றால் உனக்கு எப்படி விடுதலை தருவது என்று யோசித்த நம் தலைவர் சொன்னார், படித்திருக்கிறாயா? ஆம், கல்வி கற்றிருக்கிறேன். நீ கற்ற கல்வியை எங்கள் அசஹாபிமார்களுக்கு சொல்லிக் கொடுத்துவிட்டு அதன் சம்பளமாக விடுதலையை பெற்றுக்கொண்டு புறப்படு என்று சொன்னார். கற்ற கல்வியை விடுதலையினுடைய பகரமாக கொடுத்த மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். நான் யோசித்து பார்க்கிறேன், எதற்காக இத்தகைய பள்ளிக்கூடங்கள் சிலாகிக்கப்பட வேண்டும்? நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன், என் மனதிலே ஒரு பிரார்த்தனை ஓடிக்கொண்டிருக்கிறேன். அந்த பிரார்த்தனையை நான் சொல்லுகிறேன். பேர்ணாம்பட்டிலே இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கு முன்னால் நான் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இங்கே பள்ளிக்கூடங்கள் உண்டு, இந்த பகுதியில் கல்லூரி இல்லை. ஒரு பெண்களும் படிக்கக்கூடியதற்கு ஏதுவாக ஒரு கல்லூரி நான் அடுத்த முறை பேர்ணாம்பட்டிற்கு வருகின்ற பொழுது இங்கே நிர்மாணிப்பதற்கான ஏற்பாடுகள் வல்ல இறைவனின் பெருங்கருணையாலும் பேரருளாலும் நிகழ்ந்திருக்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை நான் இந்த மன்றத்தில் வைக்கிறேன். கல்வியை கற்பதற்கான சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சவால்களை அந்த குழந்தைகள் பார்த்துக் கொள்வார். வெறும் பணம் அல்ல, வெறும் பணத்தினால் ஒன்றும் செய்துவிட முடியாது. அந்த பணத்தை என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அறிவு இல்லை என்றால் நம்முடைய குழந்தைகள் பெறுகின்ற பணத்தினால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் சொல்றேன் பாருங்க, இதை சொன்னீங்கன்னா நான் பல இடங்கள்ல சொல்லி இருக்கிறேன், இன்னைக்கு நினைவுபடுத்துறேன்.
இந்த செயின்ல ஒரு டாலர் போட்டிருப்பேன். நான் இதை யாருக்கும் காட்டினதில்லை இது வரைக்கும், டிவியில கழுத்துல போட்டிருப்பேன், எடுத்து காட்டினதில்லை. இந்த டாலர் இருக்குல்ல, இந்த டாலர்ல நடுவுல ஒரு ரத்தனம் இருக்கு. இந்த ரத்தனத்தை எனக்கு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால பேங்காக் தமிழ்ச்சங்கம் மொழி அரசி அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. நான் அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சேன். எங்க அம்மா கிட்ட கொடுத்தேன். எங்க அம்மா அதை பெட்டியில எடுத்து வச்சாங்க. எனக்கு புத்தி நேரா போய் அது என்ன விலை இருக்கும்னு பார்த்தேன். சூப்பர் விலை, வித்துடலான்னு முடிவு பண்ணேன். எங்க அம்மா சொன்னாங்க, உன் மொழிக்காக உனக்காக கொடுக்கப்பட்டது, கொஞ்சம் முயற்சி பண்ணி அதை ஏதாவது ஒரு நகையா போட்டுக்கோ ஏன்னாங்க. 2.5 வருஷம் வேலை செஞ்ச எல்லா பணத்தையும் சேர்த்து ஒரு டாலர் பண்ணிட்டேன். 2.5 பவுனு டாலர் மட்டும் பண்ணி வச்சுக்கிட்டு வெளில கிளம்புனேன்னா, என் பையன் சின்ன பையன் அப்போ, மா அப்படின்னா என்னடா சூப்பர் அப்படின்னா, thank you. Shoe போட்டுக்கிட்டே சொல்ல, ஸ்கூலுக்கு போறான், பிரைமரி ஸ்கூல். இன்னும் 25 இயர்ஸ் போனாலும் டிசைன் சூப்பர், டிசைன் பழசே ஆகாது, சூப்பர் அப்படின்னா. இந்த பொடியை இந்த வார்த்தையை சொன்னானே எனக்கு புரியலைங்க. நான் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போயிட்டேன். ஒரு வாரம் கழிச்சு குட் ஷெப்பர்ட் ஸ்கூல் இருக்குல்ல சென்னையில, அது வெளியில சிக்னல் ஒண்ணு இருக்கும். டூ வீலர்ல அந்த சிக்னல்ல நிக்கிறேன். தெருவுல எழுதி போட்டிருக்காங்க நிறைய வாசகங்கள். உங்கள் எத்தனை பேருக்கு வாசகங்களை வாசிக்கும் பழக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் நல்ல பொன்மொழிகள் எதாவது வாசிச்சுட்டு போயிருக்கேன். அதுல எழுதி இருந்ததுங்க ஒரு வாசனை திடீர்னு இருந்து என் புள்ள 10 நாளைக்கு முன்னால சொன்னது எனக்கு புரிஞ்சு போச்சுங்க. கடவுள்னு கையெழுத்து போட்டிருக்குது. என்ன வாசகம் தெரியுமா? நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருவன் வருவான். அது ஒருவன் இல்ல, ஒருத்தி. அவன் அதை தான் சொல்லிட்டு போனான் என் புள்ள. 25 வருஷத்துக்கு அப்புறமா இது உன் கழுத்துல இருக்குன்னு நினைக்கிறியா? டிசைனே மாற்ற முடியாத அளவுக்கு அது என் வீட்டு கதவுக்குள்ள வந்துரும்ட்டு அவன். நான் யோசிச்சு பார்க்கிறேன், பொருள்கள் கைமாறும் என் தோழமைகளே, பொருள் கைமாறும், புத்தி கைமாறுமா? லக்ஷ்மிக்கும் சரஸ்வதிக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? லக்ஷ்மியுடைய பண்டாரத்துல எது கொடுத்தாலும் அது கொஞ்சம் குறையும், அருள் சேர சேர நிறையும். ஆனா லக்ஷ்மியினுடைய பண்டாரல எடுத்த உடனே நிறையும், கொடுக்க கொடுக்க நிறையும். கல்வி, கல்வி ஒன்றுதான் நம்முடைய வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கான ஆதாரம்ங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. இப்ப எல்லாம் குழந்தைகள், நான் டீச்சரா தான் இருக்கிறேன், இன்னும் நான் டீச்சரா தான் இருக்கிறேன். இந்த பெற்றோர்கள் மீது எனக்கு பெரிய கவலை உண்டு. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும், அப்ப செகண்ட் மார்க் யார் வாங்குறது?
நான் 58% தான் வாங்கினேன். ஸ்கூல்ல காலேஜ்ல MA முடிக்கும் பொழுது யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கிட்டேன். ப்ராக்ரஸ்னு பேர் அதுக்கு. You show progress. ப்ராக்ரஸ்க்கு பேர் தான் அறிவு. இந்த ஸ்கூல்ல இருக்கிறவங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினாங்கன்னா யாருக்கு பெருமை தெரியுமா? ஜாவிதுக்கு தான் பெருமை. எனக்கு என்ன பெருமை, உங்களுக்கு என்ன பெருமை? நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, குழந்தைகளை ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதுக்கெல்லாம் சொல்லாதீங்க. என்னடா இப்படி சொல்றாளேன்னு பாக்காதீங்க. சில ஸ்கூல் இருக்குது 100% அட்டண்டன்ஸ்க்கு சர்டிபிகேட் கொடுப்பாங்க, பாத்துருக்கீங்களா? இங்க கொடுப்பீங்களா? எனக்கு போறதில்ல, ஒரு கோயில் திருவிழாக்கு போறதில்ல, உடம்பு சரியில்லைன்னா அம்மா அப்பாவை பாக்குறதுக்கு வீட்டுல இருக்கிறது இல்ல, தனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஜுரத்தோட ஸ்கூல்ல போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த மாதிரி ஒரு டீச்சரா நான் சொல்றேன், வேல்யூஸ், நம்முடைய விழுமியங்களை தெரிந்து கொள்வதற்காக 100 நாள் ஒரு 5 நாள் லீவ் போடுங்க, பரவாயில்ல. எல்லாம் இவங்களை மேல இருக்கிறவனே பார்த்துப்பானா, எல்லாம் இவங்களே எல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்களா? நாமளும் சொல்லி கொடுக்கணுமா இல்லையா? நான் இங்க வெளிப்படையா சொல்றேங்க, என் குழந்தையை ஒரு மிக உயர்ந்த பள்ளிக்கூடத்துல போட்டிருந்தேன். மிக உயர்ந்த பள்ளிக்கூடம். இன்னைக்குமே நான் சொல்லுவேன், அங்க ஒருத்தர் கூட ஃபெயில் ஆக மாட்டாங்க லைஃப்ல. பிரமாதமான பள்ளிக்கூடம். ஆனா ரம்ஜானுக்கு லீவ் விடலன்ட்டாங்க. அடுத்த வருஷமே தூக்கிட்டேன் பிள்ளைய. வேல்யூஸ மதிக்காதவங்க இடத்துல இருந்துட்டு என்னங்க படிச்சிட போறான் என் புள்ள? கல்வி என்பது என்ன? சமூகத்திற்கான அத்தனை பண்பாட்டையும், பண்பு பண்பாடு என்பது பாடறிந்து ஒழுகுதல். பாடறிந்து ஒழுகுகிறானா உங்கள் பிள்ளை? படிக்கிறான் என்ற அர்த்தம். மைக் கொடுக்கிறேன், இங்கே பேசுங்க சார், இங்கே பேசுங்க. என் கிளாஸ்ல யாரும் பேசக்கூடாது. ஆமா, இந்த 23 வருஷமா ஒர்க் பண்றேன், என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை, ஃபெயில் ஆக விட்டதில்லை. அது அவங்க தயாரா தானே மேடம் இருப்பாங்க, நாம தான் விடக்கூடாது. கல்வியை குழந்தைகளுக்கு தருகின்ற பொழுது மிக மிக கவனத்தோடு அந்த கல்விக்கான சூழலை ஏற்படுத்துங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்லிட்டு போறேன். பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், உங்க குழந்தை கிட்ட இன்னிலிருந்து அப்படி ஏதாவது சொல்றீங்களா இருந்தா இன்னிலிருந்து சொல்றதை விட்டுருங்க. இப்பெல்லாம் அப்படிதான் சொல்லி வளர்க்குறீங்க. இங்க பாருடா, என்னையும் என் பொண்டாட்டியும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, நீ படிச்சு முன்னேறி நல்லா இருந்தா போதும் சொல்றீங்களா? அவன் அப்படிதான் இருக்கிறான், சொல்லக்கூடாது. இங்க பாரு, தாலி அடகு வச்சு நிலத்தை வித்து வீட்டை அடமானம் வச்சு PF fund அறுத்து உனக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்காக இதோ இந்த கிரீன் வேலி ஸ்கூல்ல சேர்த்திருக்கிறேன், பணம் செலவழிச்சு படிக்க வைக்கிறேன். என்னையும் என் மனைவியையும் உன் சகோதர சகோதரிகளையும் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். கடைசி வரைக்கும் இந்த ஃபேமிலி வேல்யூவோட நீ இருக்கணும்னு சொல்லி சொல்லி வளருங்க, சொல்லி சொல்லி வளருங்க. விளையாடாதடா, நடிக்காதடான்னு ரெண்டு வார்த்தை சொல்லாதீங்க. ஏன்னா இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் இன்னைக்கு நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்கு. சம்பாதிக்கிற மாதிரி நடிக்க சொல்லுங்க, சம்பாதிக்கிற மாதிரி விளையாட சொல்லுங்க. வாழ்க்கையை நாம் எப்படி சொல்லித் தருகிறோம் என்பதில் இருக்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றேன், நம் பிள்ளைகள் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்துதான் வளர்கிறார்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.